2000 வருஷம் பழமையான நம்ம வெண்ணமலை முருகன் கோயில் எவ்வளவுதான் வெயில் அடிச்சாலும் கோவிலுக்குள்ள குளிராதான் இருக்கும்னு சொல்றாங்க. அதோட சிவபக்தரான நம்ம கருவூரார் சித்தரோட சன்னதி இந்த கோயில்ல தான் இருக்கு. இன்னைக்கு நம்ம வெண்ணமலை முருகன் கோயில் பத்தி தான் பார்க்க போறோம். சோ அதுக்கு முன்னாடி நம்ம Little Karur பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கருவூரார் சித்தரோட சன்னதிகள் பெரும்பாலும் சிவன் கோயில்ல தான் இருக்கும். ஆனா வெண்ணமலை முருகன் கோயில்ல சிறப்பு உறைவிடம் கொண்டு இருப்பார்னு சொல்றாங்க. கருவூரார் சித்தர் இங்க பல தவங்கள் செஞ்சு முருகனோட அருள் பெற்றதா புராணங்கள் சொல்லுது. இந்த கோவில்ல சுப்பிரமணிய சுவாமி அருள்மிகு முருகன், வள்ளி, தேவயானியோட சோமாஸ்கந்தர் வடிவுல இருக்காரு. அகத்திய முனிவர் இம்மலையில முருகப்பெருமான மனமோந்து வழிபட்டனால சுப்பிரமணிய சுவாமி இங்க தரிசனம் கொடுத்தாருன்னு புராணங்கள் சொல்லுது. கிட்டத்தட்ட 125 படிக்கட்டு தாண்டி தான் நீங்க சாமியை பார்க்க முடியும். பழங்காலத்துல இந்த மலை வெண்மையா காட்சி அளித்தனால இதுக்கு வெண்ணமலைன்னு பேர் வந்ததா சொல்றாங்க. முக்கிய விழாக்களா தைப்பூச திருவிழால ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காவடி எடுத்து சென்று வழிபடுவாங்க. முருகனின் திருமண நினைவாக பங்குனி உத்திரம் இங்க சிறப்பா இருக்கும். சூர சம்ஹார திதி நாட்கள்ல பக்தர்கள் விரதம் இருந்து கந்தசஷ்டி விழாவில் பங்கேற்பாங்க. திருவண்ணாமலைக்கு சமமா நம்ம கரூர் வெண்ணமலை முருகன் கோயில்லையும் கார்த்திகை தீபம் சிறப்பா இருக்கும். கரூர் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ஸோ வெளியூர் மக்கள் கரூர் வந்தா நம்ம வெண்ணமலை முருகன் கோயிலை கண்டிப்பா விசிட் பண்ணுங்க.